நூற்றி இருபத்தி அஞ்சாவது பாட்டு. இருக்கலாம் இருக்கலாம் அவனியில் இருக்கலாம், அரிக்குமால் பிரம்மனும் அண்டம் ஏழு அகற்றலாம், கருக்கொள்ளாத குழியிலே காலில்லாத தூணிலே நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே. இருக்கலாம் இருக்கலாம் அவனியில் இருக்கலாம். இங்கே இருக்கலாம், அங்கே இருக்கலாம், அப்படி இருக்கலாம்லாம் கிடையாது. எப்படி இருக்கலாம்? அவனியில் இருக்கலாம். அரிக்கு மால் பிரம்மனும் அண்டம் ஏழு அகற்றலாம். இந்த எல்லா எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே அழிக்கலாம், இல்லாமல் ஆக்கலாம். கரு கொள்ளாத குழி, கரு கொள்ளாத ஒரு குழி இருக்குது. அதாவது அதுக்கு ஒரு வடிவம் இல்லை, அது வடிவம் தான் தராது. அந்த மாதிரியான ஒரு குழி. கால் இல்லாத ஒரு தூண். தூணுனாவே கால் தான், கால் இல்லாத தூண். புரிஞ்சுக்க முடியுமான்றதுக்காக. நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே. இந்த நெருப்பாறு மயிர்பாலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நெருப்பாறில் ஒரு மயிர் பாலம் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. இது ஆன்மீக அனுபவத்தின் உச்சம். இது அந்த வெட்டவெளி தரிசிக்கும் போது ஏற்படுற அந்த அதிசயங்களை அவர் அது மாதிரி சொல்கிறார். ஸோ கருக்குள்ளாத குழியில் கால் இல்லாத துணியில் நெருப்பறை திறந்த பின் நீயும் நானும் ஈசனே. எல்லாருமே இங்கே ஈசன் தான். அதாவது வெறுமையாயிட்டா, ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டா, நான் என்ற ஆணும் இல்லாமல் ஆயிட்டா. ஏகபோகம் ஆகியே இருவரும் ஒருவராய் போகமும் புணர்ச்சியும் பொருந்துமாறு எங்கனே, ஆகலும் அழித்தலும் அதன் கண்ணேயாம் ஆனபின் சாகலும் பிறத்தலும் இல்லை இல்லை இல்லையே. ஏகபோகம் ஆகிய இருவரும் ஒருவரானால். இந்த சொல்லி வச்சுப்பாங்க, இருவர் வந்து ஒன்றாயிட முடியும், ரெண்டு வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் போகம் வேறு, புணர்ச்சி வேறு அப்படின்றார். போகம்னா பலன் கருதி செய்கிறது, புணர்ச்சின்னா வெறும் வெறுமைக்காக மட்டுமே, புணர்தல் மட்டுமே நடக்கிறது. ஸோ போகமாக இருந்தாலும் சரி, புணர்ச்சியாக இருந்தாலும் சரி, பொருந்துறது எங்கே அப்படின்னு போய் பாருங்கள். ஆகலும் அழித்தலும் அதன் கண்ணே. ஆகல் அழித்தலெல்லாம் போகத்தினாலையும் புணர்ச்சினாலும் மட்டும்தான் ஆகுது. சாகலும் பிறத்தலும் இல்லை இல்லை இல்லை. எப்போ நமக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சோ அப்போ சாகல் பிறத்தல் என்பது இல்லை இல்லை இல்லை. அப்போ புரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப கிளியராக, ரொம்ப சரியாக, ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சு வச்சுக்கலாம். கடவுள் அல்லது உண்மை எல்லாத்துலேயும் இருக்குது, அதுக்கு மயிர்பாலம் திறந்திருக்கணும். ரெண்டாவது ஆகலும் அழித்தலும் எல்லாமே அதுக்குள்ளே தான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா சாகல் பிரிதல்ன்றது ஒன்று இல்லை. நன்றி. சிவஞானம் பிரபாகர். பார்த்ததுக்கு நன்றி. பாருங்கள், பகிருங்க, பங்காளியாக மாறுங்க. நன்றி நன்றி நன்றி.